வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பூம்புகார் முதல் தஞ்சாவூர் வரை முன்னெடுத்துள்ள பிரச்சாரத்தில் இன்று மூன்றாவது நாளாக குத்தாலத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பூம்புகார் முதல் தஞ்சாவூர் வரை விழிப்புணர்வு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் நேற்று முன்தினம் தொடங்கிய பிரச்சாரத்தின் மூன்றாவது நாளாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் ஆசைத்தம்பி, மீத்தேன் திட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், மாநில ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பு சட்ட வரம்புக்குள் கொண்டுவரப்படாத பகுதிகளையும் தமிழக அரசு உடனடியாக கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி பேசினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Newsone Tamil like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.